ஹிந்தி தெரிஞ்சவன் வந்து நல்லா இருக்கிறான்னு சொன்னா இங்க ஏன் கக்கூஸ் கழுவ வரான்? நான் கூட கேட்கறேன், என்ன தப்பு அந்த வாதத்துல? இதை போய் அங்க பேசுவாரா? அப்படி நீ கேட்கறதா நான் கேட்கறேன். தமிழ்நாட்டுக்காரன்லாம் ரத்தம் மதரசாவை திருட்டு போன திருடங்கன்னு மோடி சொன்னாரு, அதை வந்து இங்க பேசுவாரா? தமிழ்நாட்டை வந்து பேசுவாரா? ஒரு தமிழ் பாபு உங்களை ஆளலாமான்னு அமித்ஷா வந்து ஒரிசால கேட்டாரு, அதே வார்த்தை இங்க வந்து சொல்லுவாரா? என்னையா அவங்க நியாயம்? அப்போ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது பொருந்தாத உதாரணம், தூக்கி போடுங்க. நான் சொல்றேன், ஏன் இதே போய் பேசலாமே அங்க? எப்பா ஹிந்தி இருக்கிறதுனால உங்களை என்ன சுப்பீரியர்னு சொல்றாங்க, உங்களுக்கு ஹிந்தி இருக்கிறதுனால உங்களுக்கு நாலேஜ் அதிகமாயிருச்சு, உங்களுக்கு பொழப்பு கிடைக்கும்னா நீங்க ஏன்ப்பா இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்து கக்கூஸ் கழுவணும் கேட்கலாமே, தப்பு இல்லையே. என்ன தப்பு இருக்கு இதுல? என்ன இனவெறி இருக்கு, தப்பு இருக்கு? மேபி சொன்ன வார்த்தைகள் ஏதாவது வந்து புண்படும்படியாக இருந்திருக்கலாமே தவிர கான்செப்டும் சப்ஜெக்டும் தப்பு இல்லையே. இந்தி தெரியாது போடான்னு தொடர்ந்து இந்த பொய்யை சொல்றானுங்க. இந்தி தெரியாது போடான்னு சொன்னாங்களே, அங்கேயே போய் சொல்லிட்டு இந்தி தெரியாது போடான்னு எப்போ சொன்னோம்? மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வர்றாங்க, அப்போ அவங்கள வந்து ஹிந்தி தெரியாதான்னு சொல்லி ஹராஸ் பண்றாங்க. அப்போ என்ன பண்ணணும், ஹிந்தி தெரிஞ்சதான் இருக்கணும், நீ என்னடா சொல்றது, தெரியாது போடா அப்படின்னு அதை ஒரு மூமெண்டா நடத்தணும். தெரிஞ்சுதான் ஆகணும், உனக்கு தெரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தெரியாது போடா அப்படின்னு.